Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி டிஃபன் வந்து காலையிலே குழந்தைக்கு என்ன செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு டென்ஷனில் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புனா சூப்பராக சாப்பிடுவாங்க. காரசாரமான இட்லி தாங்க. இட்லி மாவு வச்சு எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபேன் வந்து சூடாயிருச்சு. தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நாம் வந்துட்டு அப்படியே எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு வந்து சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்க போகிறோம். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கு பிறகு நாம் வந்து நல்லா பொரிச்சிக்கலாங்க. நல்லா வருந்தால் தான் அதோட டேஸ்ட்டும் மணமும் நல்லா சூப்பராக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாங்க. இப்போ ரெண்டு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம வறுத்துடலாம். ஒரு எட்டு முந்திரி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வறுத்துடலாங்க. நல்லா வறுந்த பிறகு நம்ம இஞ்சி பச்சை மிளகாய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் நல்லா போ போகட்டும்னு நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கின பிறகு ரெட் சில்லி ஒன்று வச்சுருக்கேன், நல்லா இடித்து நம்ம வந்து காரத்துக்காக சேர்த்துக்க போகிறோம். நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த இட்லி. இதோட டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க காஞ்ச மிளகாய் சேர்க்கறதுனால. இப்போ மாவு வந்து ரெண்டு கப் வந்து வச்சுருக்கேன் பவுலில். இப்போ தேவையான அளவு வந்து சால்ட் சேர்த்துடலாங்க. சோடா மாவு வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துடலாம். இப்போ நல்லா நம்ம வந்து அந்த மாவை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் வந்துட்டு வறுத்து வச்ச உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு இதோடு சேர்த்து நம்ம கொட்டிடலாங்க. இப்போ இந்த மாவோட நம்ம வந்து வறுத்து வச்சு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் கொட்டி நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து சேர்த்துடலாங்க. நம்ம கொத்தமல்லி சேர்க்கறதுனால நம்ம சாப்பிடும் போது நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீட்டில் எக்ஸ்ட்ரா மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இப்போ ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு நாம் வந்து ரெண்டு ஒன்றரை கப்பு அளவில் தண்ணி வந்து சேர்த்துடலாங்க. நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு செய்யுங்க. நான் வந்து கடாயில் வந்து செய்கிறேன்.
தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. நாம் இப்போ வந்து நம்ம திணை மாவு கம்பு மாவில் கூட நம்ம இந்த மாதிரி வந்து இட்லி வந்து செய்யலாங்க. நம்ம அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்த்தாக இருக்கும். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப எப்படி வந்து ஹெல்த்தாக செஞ்சு கொடுக்கலான்றதை நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இதில் வந்துட்டு எண்ணெயை வந்து தடவிக்கலாங்க. இப்போ பவுலில் வந்து நான் வந்து எண்ணெய் தடவிக்கிறேங்க. நீங்கள் கிளாஸு தட்டு இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து பவுலில் தான் நான் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் தடவிட்டேன். நீங்கள் நெய் இருந்தால் கூட நீங்கள் தடவிக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்துட்டு ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணியாச்சு. அடுத்து நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவு வந்து இதோட சேர்த்துடலாங்க. நம்ம இந்த கப்பில் மாவு சேர்க்கும் போது அரை கப்பு தான் சேர்க்கணும். நானும் நான் முக்கால் கப்பு சேர்த்துட்டேன்.
நீங்கள் அரை கப்பு சேர்த்து ஊற்றுனீங்கன்னா மேலே வந்து பொங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி வந்து மேலே வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து அப்படியே முந்திரி போட்டுட்டு நாம் வந்து எடுத்து தட்டில் வச்சு இந்த மாதிரி அப்படியே வேக வைக்க போகிறோங்க. இப்போ ஒரு கப்பு இருக்குது, அதையும் வச்சிடுறேங்க. வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா த கடாய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்ட் ஒன்று அதில் போட்டுட்டேன். இப்போ தண்ணி வந்து கரெக்டாக வைக்கணும். நமக்கு பொங்கும் போது மேலே பொங்கி வரும். அதனால் கரெக்டாக தண்ணி வச்சு நம்ம சிம்மில் வச்சு தான் இப்போ மூடி போட போகிறோங்க. இப்போ நம்ம வந்து சிம்மில் வச்சு நம்ம மூடி வந்து போட்டுக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. சிம்மிலே நல்லா வேகட்டும். இப்போ இதை அப்படியே விட்டுடலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்திருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருக்குது. இதுக்குள்ளே முந்திரி எல்லா க பருப்பு வகைலாம் இதில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுனால அவங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டாங்கன்னா ரொம்பவே சூப்பராக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம மிச்சமான மாவை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து சிம்பிளாக நம்ம வந்து வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கு மாவும் வந்து வீணாக போகாது. குழந்தைங்களும் வந்து நல்லா சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூடங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் மாவு இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, பாய்.